எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தூத்துக்குடி வந்திருக்கேன். என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா விளக்கு எல்லாமே பாருங்கள் பளிச்சுன்னு விளக்கிட்டாங்க. ஒரு பொடி வச்சு இந்தளவுக்கு பளிச்சுன்னு விளக்கியிருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இன்னும் அவ்வளோ விளக்கெல்லாம் விளக்கவா?
ஆமாக்கா, எல்லாமே எடுத்து வச்சுட்டேன்.
சரி சரி சரி.
வீடெலாம் தொடச்சாச்சு, விளக்க தேய்ச்சிட்டு வந்துட்டு பூவை கட்டி.
நீங்கள் வெள்ளிக்கிழமை தான் விளக்குறீங்க. நாங்கள் எங்கள் ஊர் சைடு வெள்ளிக்கிழமை விளக்க மாட்டோம்.
இங்கே தூத்துக்குடியை பொறுத்த மட்டும் எல்லாருமே வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை தான்.
நான் வெள்ளிக்கிழமை பிறந்தேன், எல்லாரும் எப்படின்னு தெரியல. நான் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர்
இல்லை, வெள்ளிக்கிழமை விளக்கு விளக்க மாட்டோம் எங்கள் ஊர் சைடு. நீங்கள் எங்கே விளக்குறீங்க?
எங்களுக்கு அது செட் ஆயிடுச்சுலக்கா, அதனால வெள்ளிக்கிழமையே வந்து தேய்க்கிறது.
சரி, நீங்கள் தேய்க்கணும்னு வைங்க, நாங்கள் விளக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்.
விளக்குறது பாத்திரத்தை தான் விளக்குறோம் அப்படின்னு, விளக்குறது தேய்க்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
விளக்கு வந்து தேய்க்கிறது. சரி, எடுத்துகிட்டு வா விளக்கு.
அவ்வளோதான். விளக்கு தேய்ச்சிட்டு பூவை கட்டி கும்பிட்டு போட்டுடலாம்.
சாமி கும்பிட்டுக்கிற வேண்டியதான்.
சாமி படம்லாம் நீட்டாக தொடச்சாச்சு. இதெல்லாம் காலையிலேயே
துளசி செடி வச்சுருக்காங்க பாருங்கள், நல்லா இருக்குது. கற்பூரவல்லி வாசலே மங்களகரமாக இருக்குது. அது என்ன சபினாவா? அது என்ன பவுட்ரு?
ஏ ஒன் பொடி தான்.
ம்
ஏ ஒன் பொடி
சரி, நல்லா இருக்கா?
வெறும் பொடி வச்சு தேய்ச்சாலே நல்லா.
புளி அது இது எதுவுமே எலுமிச்சை பழம் எதுவும் வைக்கணும்.
எதுவுமே வேண்டாம்க்கா, எதுவுமே வேண்டாம்
முக்காலி போட்டுக்கிற வேண்டியதானே?
வேண்டாம். அது இப்படி சரிசமமாக உட்காந்தோம்னா நல்லா இருக்கும்ல, தண்ணி அப்படியே போயிடும்.
தண்ணி போயிருமா?
ஆ
நல்லா பளபளன்னு இருக்குது. வாரம் வாரம் விளக்குறனால நல்லா இருக்குது விளக்கு பார்க்கவே. இந்த பவுட்ரை மட்டும் எலுமிச்சை பழம் வச்சு தேய்க்கிறீல்ல?
எலுமிச்சம்பழம் வே எனக்கு கையில இப்ப சத்து இல்லை, அழுத்தி தேய்க்க முடியாது, அதனால எலுமிச்சம்பழம் வச்சு போதுக்கா.
இல்லைன்னா இந்த பவுட்ரு மட்டும்.
பவுடர் மட்டும் போதும், அழுத்தி தழுத்தி தேய்ச்சிட்டா போதும்.
முக்காலி இருக்காவில்ல, எடுத்துகிட்டு வரேன்.
வேணாம், அது இப்படி கீழே உட்காந்து தேய்ச்சி குதிங்கால் வச்சு.
இல்லை கையில் மோந்து மோந்து அந்த அழுக்கு
அவ்வளோதான். இந்த ஒரு தட்டு மட்டும் தான் இது பண்ணுவேன். இந்த தண்ணியை தொட்டு தொட்டு எல்லா விளக்கையுமே தேய்ச்சி எடுத்துடலாம். ஏ ஒன் பொடியில ஏ ஒன் பொடி மட்டுமே போதுக்கா.
லாஸ்ட்டாக களி. ஆ,
வார வாரம் விளக்கு தேய்க்கும். ஒவ்வொருத்தவங்க அதை போடுவாங்க இதை போடுவாங்க.
எதுவுமே போடுறதில்ல, சும்மா அந்த பவுட்ரை மட்டும் வச்சு அப்படியே தேய்ச்சிக்கிற வேண்டியதுதான்.
ஆ பவுடர் மட்டும் தான் எடுக்க பாருங்க.
பாருங்க, நான் விளக்கு விளக்குறேன்னு, ஆனால் விட மாட்டேங்கிறாங்க. நான் தான் தேய்ப்பேன், யாருக்கும் வெ
அவங்கவுங்க நீட்டு இந்த பொருளை பாத்திரம் எதுவுமே அடுத்தவங்க தேய்க்க விடக்கூடாதுக்கா. ஒரு வீடுனாலும் தூக்க விடலாம், ஒரு ஏதாவது ஹெல்ப் பண்ண சொல்லலாம், காய் வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனா பாத்திரமும் விளக்கும் மட்டும் அந்த தேய்க்க சொல்லக்கூடாது. அவங்கவுங்க லட்சுமி இல்லை அப்படிதான் தேய்ப்பாங்க.
நல்லா பள பளன்னு ஆயிடுச்சு.
நம்ம பொடி மட்டும்தான்க்கா.
பொடி மட்டும் வச்சு தே
ஆஹ் நான் வந்து இன்னைக்கு ரொம்ப ஒரு வாரமா உடம்பு சரியில்லாம கிடந்தால பளிச்சுன்ட்டு இருக்காது அப்படின்றதுக்காக தான் எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அதே ஆமா, அதே இப்போ யூஸ் பண்ணுவேனா என்னன்னு தெரியல.
இல்லைன்னா அந்த பொடி மட்டும் வச்சு தேய்ச்சாலே போதும். ம்,
மஞ்சள் கலர்ல இது எலுமிச்சம்பழம் போட்டோம்னா நிறைய பேர் சொல்லுவாங்க.
இது பொடி மட்டும்னா நல்லாயிருக்கும்.
ஆஹ் நிறைய பேர் அதை போடுறேன் இதை போடுறேன்னு வாங்கக்கா. எனக்கு எதுக்குமே வேண்டாம், அந்த பொடி மட்டும் போடுக்கா.
பொடி பேர் என்ன பேர் சொன்னேன்?
ஏ ஒன் பொடி.
ஏ ஒன்றா?
ம்.
நல்லா பளிச்சுன்னு இருக்கு.
இந்த மாதிரி தேய்ச்சாலே போதும்.
என்ன ஒரு தட்டு விளக்கவே ஒரு மணி நேரம் ஆக்கிட்டு இருக்க?
விளக்கு பொறுமையாக தான் தேய்க்கணும், அதான் அழகா இருக்கும், அழகு கொடுக்கும். பளபளன்னு இருக்கும்.
அளவு கொடுக்கும், அதுக்காக பொறுமையானா எவ்வளோ நேரம் தேய்க்கிறது?
இந்த இதே இன்னைக்கு கீ வீட்டில் அந்த பொண்ணு வந்தாக்கா விளக்கு புதுசாக இதான் பளிச்சுன்னு தானே இருக்கு, எதுக்குக்கா தேய்க்கிறீங்கன்னா, இல்லை அது எப்படியுமே தேய்ச்சிருவேன் அப்படின்னு.
ஆமாம், வார வாரம் தேய்ச்சிட்டு தேய்க்காமல் இருந்தா
தேய்ச்சி பழகிட்டல
அதை விட மாட்டேங்கிற, நீயா தேய்க்கிற?
போதும்.
ஏற்கனவே உனக்கு முடியாமல் இருக்கு, பொறுமையாக உட்காந்து விளக்கிட்டு உக்காந்துருக்க. சீக்கிரமாக விளக்கேட்டு எந்திரிவில.
சரி எந்திரிச்சிடுறேன்.
என்னையும் விளக்க விட மாட்டேங்கிற. இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரமாக டக்குன்னு விளக்கி எடுத்துடலாம்.
வேணும், நான் தேய்ச்சிருவேன். விளக்கெல்லாம் நம்ம தான் தேய்க்கணும், அடுத்தவங்க தேய்க்கக்கூடாது.
சரி தேய்க்கணும், டக்குன்னு தேய்.
ஆ தேய்ச்சல அவ்வளோதான்.
வார வாரம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கு, அதில் என்ன இருக்குது? பளிச்சுன்னு தானே இருக்குது. பொடியை வச்சு டக்குன்னு தேய்ச்சிட்டு டக்குன்னு வேலையை முடி. ஈரத்துலேயே உக்காந்துக்கிட்டு இருப்ப.
நம்ம சொல்றோம்ல, ஒரு முடி இருந்தாலும் குறை சொல்றோம்ல, அது மாதிரி சாமி வந்து உட்காரும் போது சொல்லும்ல, வாரத்துக்கு ஒரு நாள் தேய்க்கிற, ஆ
சாமி உட்காரும்போது அதுக்காக இப்படியே உட்காந்து தேய்ச்சிக்கிட்டு இருப்ப. டக்குன்னு தேய். சா
வாரத்துக்கு ஒரு நாள் தான் தேய்க்கிறேன் தேய்க்கிறேன், அது நல்லா தேய்ச்சி வைக்க வேண்டியது சாமி வந்து ஏசம் பார்த்துக்கிறது நைட்டுக்கு.
சாமி ஏசுமா?
ஆமா
சாமி ஏசுமாங்க? நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில், சாமி வந்து ஏசுமா இல்லையான்னு.
ஏசும், என்கிட்ட என்கிட்ட பள்ளி பேசும்.
இங்கே பாருங்க என் ஃப்ரெண்டு சொல் என் ஃப்ரெண்டு பாருங்க எப்படி தண்ணி சிக்கனமாக செலவு பண்ணுறாங்கன்னு. விளக்க விளக்கிட்டு அப்படியேவும் இந்த தட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. அந்த தண்ணி அப்படியே தொட்டு தொட்டு கழுவிட்டு அப்புறம் கொஞ்சம் நல்ல தண்ணியில் கழுவிட்டு இந்த வாளி தண்ணியில் கழுவுறாங்க. இப்படி தாங்க பொம்பளை பிள்ளைய தண்ணி சிக்கனமாக செலவு பண்ணால் தான் குடும்பத்துலேயும் சிக்கனமாக பொழப்பு நடத்த முடியும்.
அவ்வளவுதான்.
பாருங்க எப்படி தொட்டு தொட்டு கழுவுறாங்கன்னு. இந்த மாதிரி தண்ணியில் சிக்கனமாக இருந்தால் தாங்க குடும்பத்தில் எல்லா விஷயத்துலையுமேவும் நம்ம சிக்கனமாக இருக்க முடியும். தண்ணி தான் மெயின் லட்சுமி. பாருங்க எப்படி கழுவுறாங்கன்னு.
இருக்குன்னு அள்ளி அள்ளி ஊற்றக்கூடாது, இல்லைன்னா இல்லை இல்லைன்னு சொல்லவும் கூடாது.
உண்மைதான் உண்மைதான், சொல்லவும் கூடாது. இருக்கிற வச்சு கொண்டு போகணும்.
கொண்டு போய்க்கணும்
அதுதான் குடும்பத்து பெண்களுக்கு அழகேவும்.
கண்டிப்பா.
எங்கள் ஏரியாவில் வார வாரம் விளக்கெல்லாம் தேய்க்க மாட்டாங்க. நல்ல நாள் திங்க நாள் அழுக்கு ரொம்ப இருந்தால் தாங்க தேய்ப்பாங்க. ஆனால் தூத்துக்குடியில் பாருங்கள், வெள்ளிக்கிழமையான விளக்கெல்லாமே தேய்ச்சி சாயந்தரமாக விளக்கேற்றுறாங்க. அதுவும் எங்கள் ஊர் சைடு செவ்வாய் வெள்ளியில் சுத்தமாக விளக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு வழக்கமாக இருக்குங்க. என் ஃப்ரெண்டு நல்லா சுத்தமாக விளக்கி பளிச்சுன்னு வச்சுட்டாங்க. பாப்பா ஸ்கூல் முடிஞ்சு வந்து விளக்கு பொட்டு எல்லாமே வச்சு அது அப்படியே விளக்கேற்றி சாமி கும்பிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.